ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம மன்னை மாமி மசாலாவோட நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு எல்லாரும் அவரி பொடி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவரி வந்து ஸ்டாக்கு நம்ம ரெடி பண்ணுவோம், வீடியோ போட்ட உடனே அது தீந்துரும். திரும்ப திரும்ப கேட்குறவங்களுக்கு அவரி பொடி மட்டும் நம்மளால் ரெகுலராக கொடுக்க முடியலை. இப்போ வந்து ஒரு ரெண்டு கிலோ அவரி பொடி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லாம் பாக்ஸ் போட்டு ரெடியாக இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் அவரி பொடி வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவரி பொடி வந்து நம்ம ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். ஹேர் ஆயில் காய்க்கிறப்ப தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சும் நம்ம ரெகுலராக பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து வாங்குற சேட் பண்ணுறப்ப என்ன சொல்லுவீங்கன்னா, உடனே கருப்பாயிடுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கடையில் விற்கிற ஹேர் டை மாதிரி ஒரே டயத்தில் கருப்பாகாது. இது பியூராக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த கலர் உங்களுக்கு லைட்டாக தான் வரும். ஆனால் நல்லது, கெமிக்கல் இல்லாமல் உள்ளது, அவ்வளோதான் வித்தியாசம்.
இதில் இன்னொன்று என்னென்னா, ஸ்கின் ப்ராப்ளம்ல அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்கு வந்து மெயினாக ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் இது போடுவாங்க.
நிறைய ம்
தலையில் பொடுகு கிடுக்குதுன்னா அதை கிளியர் பண்ணுது.
போடுவாங்க, கிளியர் பண்ணும்.
ஆமாம்.
அப்புறம் இன்னொன்று வந்து அதிகமாக நிறைய முடி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு மருதாணி பொடி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அவரி பொடி பயன்படுத்தணும். நம்மள்ட்ட ஃபுல்லாக அவரி ரெண்டு கிலோ இருக்குது. நூறு கிராம்லேருந்து கொடுக்குறோம், யாருனாலும் வாங்கிக்கலாம். அடுத்து நம்மள்ட்ட நம்ம மாமி ஹேர் ஆயில் வந்துட்டு போன வாரம் தான் ரெடி பண்ணோம். அது விற்றது போக இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஐம்பது லிட்டர் போன வாரம் ரெடி பண்ணோம். அதோட பேலன்ஸ் ஹேர் ஆயில் தான் இங்கே இருக்குது. இன்னொன்று வந்து ஹேர் ஆயிலுக்கு வந்து நீங்கள் ஆஃபர் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ நம்ம ஆஃபர் கொடுக்க முடியாது. ஏன்னா கொப்பரை வந்து கம்மியான ரேட்டில் இருக்கிறப்ப நம்ம ஆஃபர் கொடுப்போம். இப்போ வந்து நிறைய பேர் கடையில் விசாரிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முன்னாடிக்கும் இப்போக்கும் தேங்காய் வந்து இப்போ நான் கடலெண்ணெயை விட தேங்காய் தேங்காய் அதிக ரேட்டில் இருக்குது.
<laughs> கடலெண்ணெய் விட தேங்காய் எண்ணெய் அதிகமாக போச்சு.
இந்த தக்காளி வந்துட்டு ஒரு ஒரு சில நேரத்தில் அப்படியே ரிச்சாக போகும்ல, அந்த மாதிரி தான் தேங்காய் கொப்பரை வந்து அதிக ரேட்டில் இருக்கிறதுனால நம்ம ஆஃபர் கொடுக்க முடியாது. கொப்பரையோட ரேட்டு குறையிறப்ப நம்ம ஆஃபர் கொடுக்கலாம். இப்போ தேங்காயோட அதிக தேங்காய் ரேட் அதிகமாகிட்டு நம்ம ஹேர் ஆயில் ரேட்டை வந்து எச்சு பண்ண முடியாது. அதே ரேட்டில் தான் நம்ம கொடுக்க முடியும். ஆஃபர் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன், அவ்வளவுதான். நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் ஹேர் ஆயில் வேணுமோ நீங்களும் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து குழம்பு தூளும் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்லா மசாலா பொருள்லாம் வந்துட்டு காய வச்சு வறுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இது இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோடைக்கு எல்லாமே ஸ்டாக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக இருக்குது. ஸ்டாக்குனா ரொம்ப அரைக்க மாட்டோம். ஒரு பத்து பத்து இதில் சாம்பார் தூளில் ஒரு பத்து கிலோ அரைப்போம். குழம்பு தூள் கொஞ்சம் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பதினேழு கிலோ வரைக்கும் அரைப்போம். இது இவ்வளோ தான். ஒரு வாரத்துக்கு இது ரன்னிங் ஆகும்.
ஆமாம், அதை அரைச்சிக்கிறது.
திரும்ப திரும்ப அரைக்கணும்.
அடுத்து நாட்டு உளுந்து, நாட்டு உளுந்து நேற்று ஆமாம் நாட்டு உளுந்து ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குது.
நாட்டு உளுந்து உங்களுக்கு தெரியும், வீடியோ அடிக்கடி போட்டுக்கிட்டுருக்குறோம். இதுவும்
ஊர்லேயே வீடுகளில் ஒரு ஒருத்தர்கிட்ட வாங்கி கலெக்ட் பண்ணி நம்ம வந்து திருவ மிஷினில் கொடுத்து உடைக்கிறது கிடையாது. கல் திருவை வீட்லேயே வச்சு நம்ம உடச்சி உடச்சி தான் கொடுக்குறோம். இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், வாங்கிட்டு வேணா இது குறையா வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ கடையில் உடைக்கிற உளுந்து கரெக்டாக ரெண்டாக இருக்கும். நம்மளது வந்து ஒரு மூணாக கூட ஆகும். ஏன்னா அது நம்ம கல் அது திருவையில் உடைக்கிறப்ப அதுதான் நேச்சுரலாக வர்றது.
சூப்பராக வீட்லேயே நாங்கள் உடச்சி ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நாட்டு உளுந்துங்கிறப்ப நல்லா மாவு உளுந்தோட மாவு நல்லா காணும். உளுந்து வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். அடுத்து சாம்பார் தூளுக்கு வறுத்து எல்லாம் ரெடியாக இருக்குது.
இது மூணுன்னு சொல்கிறது வந்து அது எப்படின்னா பாருங்கள், எல்லாமே இருக்காது.
ஒன்று ஒன்று அப்படி இருக்கும்.
ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும்.
அதுக்கு சொல்லிக்கணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் வந்து நம்மள்கிட்ட கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, உளுந்தங்கஞ்சி மாவு எல்லாமே வறுத்து ரெடியாக இருக்குது. எல்லாம் இன்றைக்கி அரைக்க போகிறோம். உங்கள் யாருக்கெல்லாம் மசாலா பொருட்கள் வேணுமோ,
இப்போ இதெல்லாம் வந்து சொல்ல முடியும்.
மசாலா பொருள்லாம் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சிலது நான் வந்து இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நான் ரெடி பண்ணி கொடுப்போம் அப்பப்போக்கு. இப்போ இட்லி பொடி இதெல்லாமே நம்ம ஸ்டாக் வைக்கிறது இல்லை. யார் கேட்குறாங்களோ, ஏன்னா அவங்க ஒரு பத்து நாள் வச்சுப்பாங்க. அந்த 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 ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறப்ப அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுனால எல்லாமே வந்து சுக்குமல்லி பொடி, இட்லி பொடியெல்லாம் கரம் மசாலா நான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
கரம் மசாலா.
சிக்கன் மசாலா கொஞ்சம் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருவோம். யாருக்கெல்லாம் மசாலா பொருட்கள் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து உளுந்து இதில் வந்து எல்லாம் ஆர்டர் எடுத்துகிட்டு பேக் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் வந்து இன்னொன்று எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, மோர் மிளகாவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. மோர் மிளகாய் நான் ரெண்டு நாள் ஆகும் காஞ்சி ரெடியாக. அது ரெடி ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்து பேக் பண்ணி பார்சல் போட்டுடுவோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வடகம் வத்தல் அன்னைக்கு போட்டிருந்தோம். அது எல்லாமே ஆர்டர் ஆகி போயிடுச்சு. இப்போ அடுத்த பேச்சு இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து இப்போ ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம்.
இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெய்லியும் வந்து பார்சல் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து அப்படி கிடையாது.
ம் ஆமாம்,
எது தேவையோ அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ வந்து ரெடி பண்ணி அப்படியே கொடுக்குற மாதிரி இப்போ பண்ணியிருக்கோம்.
ரெடி பண்ணி கொடுக்குறது.
அதனால் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்.
ஆமாம்.
நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் எடுத்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் உங்களுக்கு எது வேணால் ரெடி பண்ணி கொடுக்க.
அப்புறம் வந்து புளி இருக்குது.
ம்.
புளியெல்லாம் சுத்தம் பண்ணி பக்கெட்டில் வச்சிடுறோம். இப்போ வந்து நம்ம வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால எல்லாமே ரேக்கையில் வைக்க முடியாது. அதனால நாங்கள் டப்பில் எல்லாமே வச்சிடுறது. அப்பப்போ பேக்கெட் போட்டு நம்ம கொடுக்குற மாதிரி தான் இப்போ வச்சுக்கிறோம். நம்மள்ட்ட ஃபுல்லாக வந்து புளி, உளுந்து எல்லாமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாம் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உங்கள் யாருக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு டவுட் என்னென்னா, நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கிலோவுக்கு ஷிப்பிங் சார்ஜ் இவ்வளவோ, அதர் ஸ்டேட்டுக்கு இவ்வளோன்னு வரும். அதனால் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் மாறும். மற்றபடி பொருளோட ரேட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் எல்லாருக்குமே. நீங்கள் வாங்கிக்கலாம்.